ஹாய், நான் வந்து நேற்று நாற்று வாங்க போனேன் இல்லைங்க. நான் அவங்க சரி நாற்று பண்ண நம்பரை போட்டு விட்டு போவா அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்ம தரமான நாற்று வாங்கும்போது நிறையா பேர் கேட்டிருந்தீங்க எங்கே போவா நாற்று வாங்குறீங்க அப்படின்னு. சரின்ட்டு நான் நாற்றுக்காரங்க நம்பரை தாங்க போட்டு விட்டேன், நாற்று பண்ணையோட நம்பரை. நீங்கள் அதுக்கு போய் அவங்களுக்கு இரநூறு கால் முந்நூறு கால் பண்ணி பூவா நம்பரை கொடுங்க பூவா நம்பரை கொடுங்கன்னா அவங்க எப்படி அவங்க வேலை பார்ப்பாங்களா, என்னோட நம்பரை கொடுத்துட்டு இருப்பாங்களா? அவங்க கண்டிப்பாக என்னோட நம்பரை யாருமே கொடுக்கவே மாட்டாங்க. அப்படித்தான் முருங்கரசி அக்கா நம்பர் போடும்போது நீங்கள் முருங்கரசி அக்காவிட்டுமே போய் என் நம்பரை கொடுங்க நம்பரை கொடுங்கன்னு கேட்குறீங்களாமுங்க. நீங்கள் பாசம் வச்சுருக்கீங்க, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலைங்க. அவங்களையும் கொஞ்சம் நினச்சி பார்க்கணுமில்ல, அவங்களுக்கும் பல வேலைகள் இருக்கு. அதனால் வந்து நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க ஒரு ஃபோன் பண்ணி நம்பரை டெலீட் பண்ணிட்டு போவா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஃபோன் பண்ணுறவங்க எல்லாருமே பூவா நம்பரை கொடுங்கன்னு தான் கேட்குறீங்களா? தயவு செய்து சொல்கிறேங்க, என்னை ஒரு ப்ரொமோஷனுக்கு கூட கூப்பிடவே மாட்டாங்க நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா. ஏன்னா நான் அவங்க நம்பரை போடுவேன், நீங்கள் அவங்களுக்கு முந்நூறு பேர் கால் பண்ணி பூவா நம்பரை கொடுங்க நம்பரை கொடுங்கன்னா எந்த வேலைக்குமே என்னை கூப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, நீங்களும் வேலை செய்கிறோம்ல, நாங்களும் சும்மாவாக இருக்க வேலை செய்யணும், அவங்களும் வேலை செய்யணும்ல. நான் தப்பாக சொல்லுவேன்னு நினைக்க வேண்டாங்க, அவங்களுக்கு கால் பண்ணாதீங்க யாருமே. இப்போ நீங்கள் நாற்று வேணும்னா நாற்று வேணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் கால் பண்ணலாம். என்கிட்ட பேசணும் பூவா நம்பரை கொடுங்க அப்படின்னு யாருமே கால் பண்ணாதீங்க. அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார், அதுக்காக தாங்க நானும் சொல்கிறேன்.